இங்கால வந்து பதிமூன்று பரப்பு. இந்த உழுதுக்கு தானே இந்த உழுத பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்று பரப்பு. அங்கால பின்னுக்கு இந்த மரவள்ளி இருக்கிற பரப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு பரப்பு காணி. மொத்தம் ஒரு காணி விற்பனை சம்பந்தமான காணொலி தான் வந்து எல்லாம் வீடு இருக்குது, பக்கத்தில் பக்கத்தில் வீடு இருக்குது இருக்குது. இங்கால போலீஸ் ஸ்டேஷன் வரப்போகுது, புதுசாக வந்து கட்டி கொண்டிருக்கிறாங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நினைவேந்தல் பகுதி இருக்குது. பொதுவாக ஒரு பெரிய ஒரு கிணறு இருக்குது. இங்கால பாருங்க, இந்த நினைவேந்தல் பகுதிக்கு அருகில தான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த காணி வந்து உள்ளுக்கு வரது பார்த்தீங்கன்னா சொன்னால் இதில் வந்து எட்டு முழ பாதை இருக்குது. ஆனால் இந்த வீதிக்கெல்லாம் வந்து இப்போ போலீஸ் நிலையம் இருந்து வந்து வருது. நல்ல ஒரு அமைப்பான ஒரு சதுர காணி. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தஞ்சு பரப்பு வந்து காணி வந்து இப்போ விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த துண்டா நீங்கள் அப்படியே வாங்கன்னு சொல்லி சொன்னால் எப்படியும் ஒரு ஆறு பரப்பு கிட்ட வருமான்னு சொல்லி காணிகள் ஒரு தென்னை மரம் ஒன்றிக்குது. நீங்கள் வந்து கேட்கலாம், மது என்ன மாதிரி காணி, ஓகே காணியுடைய விலை என்னன்னு சொல்லி எல்லாரும் வந்து கேட்கலாம். ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக வந்து இணைஞ்சிருக்கிறோம். இந்த காணொலியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு காணி விற்பனை சம்பந்தமான காணொலி தான் வந்து இது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராசபாத சந்தியில இருந்து ஒரு நானூறு மீட்டர் ஐநூறு மீட்டர் தொலைவில் ஒரு ஒன்பது பரப்பு காணி வந்து இருக்குன்னு சொல்லி நான் ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். அந்த காணியும் வந்து நிறைய பேர் வந்து கால் பண்ணி கதைச்சிருந்தாங்க அந்த காணிக்காரருடைய உரிமையாளரோட. அது மட்டும் இல்லாமல் இப்போ இன்னும் ஒரு காணி வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் அதே ராசபாத சந்தியில இருந்து ஒரு இருநூறு மீட்டர் முந்நூறு மீட்டர் வருவீங்களான்னு சொல்லி சொன்னால் எல்லாருக்குமே தெரியும். கோப்பாய் நினைவேந்தல் பகுதி வந்து எல்லாருக்குமே தெரியும். அந்த நினைவேந்தல் பகுதிக்கு அருகில தான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த காணி வந்து இப்போ விற்பனைக்காக வந்திருக்குது. அந்த காணியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏற்கனவே அந்த நான் ஒரு காணி ஒன்று விற்பனை போட்டிருந்தேன். அந்த காணியுடைய போகிற வலப்பக்கம்னு சொல்லி சொன்னால் அதுக்கு எதிர்ப்புறமாக இருக்கின்ற ஒரு கார்பெட் ரோட். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீதிக்கெல்லாம் வந்து இப்போ போலீஸ் நிலையம் இருந்து வந்து வருது. நல்ல ஒரு அமைப்பான ஒரு சதுர காணி, தோட்ட காணி. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தஞ்சி பரப்பு வந்து காணி வந்து இப்போ விற்பனைக்காக வந்திருக்குது. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நீங்கள் பன்னெண்டு பரப்பாகவும் வந்து வாங்கிக்கொள்ளலாம், பதிமூன்று பரப்பாகவும் வந்து வாங்கிக்கொள்ளலாம். இரண்டு பேருடைய காணி இப்போ விற்பனைக்காக வந்திருக்கின்றதை வந்து இதில் வந்து சொல்லிக்கொள்கிறேன். இந்த காணி வந்து எப்படி இருக்குது, என்னென்ன வசதிகளோடு இப்போ இருக்குது, கிணறு இருக்கா, இந்த மாதிரியாக நிறைய விடயங்கள் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக எல்லாமே வந்து கேட்கலாம், ஒரு பரப்பு காணியுடைய விலை என்ன மது அப்படின்னு சொல்லி கேட்கலாம். அதையும் வந்து தெளிவாக வந்து நாங்கள் இந்த காணொலியில் வந்து விளக்கமாக வந்து பார்க்க போகிறோம். யாராவது எங்களோட சேனலை வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னு சொல்லிச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாராவது காணி விற்கணும், வீடு விற்கணும் அப்படியான இது இது சம்மந்தமாக வந்து விற்பனை சம்மந்தமாக ஏதாவது வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளணும்னு சொல்லி சொன்னால் என்ன தொடர்பு கொள்ளலாம். கீழே இருக்கிற நம்பருக்கு வந்து இந்த நம்பருக்கு சைபர் எழுபத்தேழு அறுபத்தி மூணு எண்பத்தொன்று தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்புகளை வந்து ஏற்படுத்தி நீங்கள் உங்களுடைய காணிகள் வீடுகளை வந்து விற்பனைக்கு செய்து கொள்ளலாம் என்றதை வந்து சொல்லிக்கொண்டு வாங்கோ காணிக்குள்ளே போகலாம். இங்கால பக்கம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதான் வந்து இந்த ராசபாத சந்தியிலேருந்து நாங்கள் ஒரு நானூறு மீட்டர் தொலைவு வந்தோம்னு சொல்லி சொன்னால் இடப்பக்கமாக நாங்கள் வரணும். இடப்பக்கமாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல தார் ரோட் வந்து பாருங்கள்.
முழுக்க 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 வந்து தேர் ரோட். அது மட்டும் இல்லாமல் இதுக்கான இப்போ போலீஸ் ஸ்டேஷன் வருது வந்து பாருங்க. இது பாருங்க, இதில் சூம் பண்ணி காட்டுறேன். இதில் வந்து அந்த கட்டடங்கள் வந்து கட்டுறாங்க. இங்கே பாருங்க, இந்த தூண் எல்லாம் எழுப்பி இந்த கட்டடங்கள் வந்து கட்டி கொண்டிருக்கிறாங்க. இதில் வந்து இப்போ போலீஸ் நிலையம் வந்து வரப்போகுது. அப்போ நீங்கள் வந்து சரியான பாதுகாப்போட நீங்கள் வந்து இந்த காணிகளில் இருக்கலாம் என்று வந்து சொல்லிக்கொண்டு பாருங்கள். இந்த காணி தான் முன்னுக்கு இருப்ப அந்த சதுர காணி. இங்கிருந்து அந்த ஆமை பொயின் வரையும் இருக்குது. அந்த நினைவேந்தல் பகுதி இருக்குது அங்கால. அந்த நினைவேந்தல் அந்த வெள்ளை மதில் இருக்குதுல்ல, அந்த மதில் வரைக்கும் வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிமூன்று வரப்பு காணி இங்கால இருக்குது. அங்கால வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு வரப்பு இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பரப்பு அந்த மரவள்ளி இருக்கிற காணி வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நீட்டுக்கு இங்கேருந்து இந்த ரோட்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே அந்த ஆமி பொயின் வரையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால வந்து பன்னெண்டு பரப்பு. இங்கால வந்து இந்த உழுத நிலம் வந்து இருக்கு பாருங்க. இந்த பரப்பில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிமூன்று பரப்பு காணி வந்து இருக்குது. மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருபத்தஞ்சி பரப்பு காணி இப்போ இங்கே விற்பனைக்காக வந்திருக்குதுன்றதை வந்து சொல்லிக்கொள்கிறோம். பாருங்க, நல்ல தார் ரோடு வந்து போட்டிருக்குது. அங்கால எல்லாம் வந்து பாருங்க முழுக்க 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 தோட்டம். அது மட்டும் இல்லை, அங்கால வீடெல்லாம் இருக்குது. அங்கே பாருங்க, அங்கால எல்லாம் வீடு இருக்குது. பக்கத்தில் பக்கத்தில் வீடு இருக்குது இருக்குது. இங்கால போலீஸ் ஸ்டேஷன் வரப்போகுது, புதுசாக வந்து கட்டி கொண்டிருக்கிறாங்க. இங்கால வந்து பார்த்தீங்கன்னா நினைவேந்தல் பகுதி இருக்குது. அப்போ நாங்கள் வந்து உள்ளுக்கு எல்லாம் வந்து போய் இந்த காணி வந்து இப்படி இருக்குது என்ன மாதிரின்னு சொல்லி முழுக்க முழுக்க பார்ப்போம். ஓகே பாருங்க, இதுக்கு உள்ளுக்கு வரது பார்த்தீங்கன்னா இதில் வந்து எட்டு முழ பாதை இருக்குது. இதில் பாருங்க, எட்டு முழ பாதை இருக்குது. நீங்கள் இந்த காணிக்கு வந்து என்ன கொள்ளலாம். நீங்கள் வந்து இந்த காணிக்கோட கீழ் நம்பர் போடுறேன்னு அந்த நம்பரோட வந்து தொடர்பு ஏற்படுத்தி நீங்கள் இந்த துண்டாவும் வந்து வாங்கிக்கொள்ளலாம். நீங்கள் கதைச்சு பேசி இந்த துண்டாவும் வந்து வாங்கிக்கலாம். இது எப்படி இந்த துண்டா நீங்கள் அப்படியே வாங்கணும்னு சொல்லி சொன்னால் எப்படியும் ஒரு ஆறு பரப்பு கிட்ட வருமான்னு சொல்லி நினைக்கிறேன். மிச்சம் அங்கால வந்து மிச்ச பரப்பு எட்டு பரப்பு மொத்தமாக இங்கால பக்கம் பதிமூன்று பரப்பு. அப்போ அங்கால பக்கம் நீங்கள் வந்து இந்த பாதியாக வந்து வாங்கிக்கொள்ளலாம். பாருங்கள், இந்த காணிகளோட ஒரு தென்னை மரம் ஒன்று நிற்கிது. அதோட இங்கால வந்து பாருங்கள் வாழையெல்லாம் நிற்கிது. இங்கால பாருங்க, இப்போ மரவள்ளிக்கெல்லாம் வந்து ஐயா வந்து இப்போ தண்ணி கட்டி பண்ணிக்கிறேன் இங்கால இதுக்குள்ள. இப்போ இந்த தோட்டமெல்லாம் ஆக்கள் செய்யணும். ஆனாலும் இப்போ விற்பனைக்கு வந்து போட்டிருக்கு, நீங்கள் வாங்கி கொள்ளலாம்ன்றதை வந்து சொல்லிக்கொள்கிறோம். இதில் பாருங்கள், பொதுவாக ஒரு பெரிய ஒரு கிணறு இருக்குது. இங்கே பாருங்கள், நல்ல ஒரு ஆழமான ஒரு பெரிய ஒரு கிணறு ஒன்று இருக்குது. நீங்கள் இந்த அளப்பரப்பு காணிக்கும் வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். பன்னெண்டு பரப்பு இங்கால பக்கம் பதிமூணு பரப்பு காணிக்கும் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். இங்காலெல்லாம் வாழையெல்லாம் இருக்குது. வாழை வசதியோட தோட்டம் செய்கிறோடைய அந்த வாழையெல்லாம் வச்சுக்கணும். ரெண்டு பக்கம் ஒரு தென்னை இருக்குது. இங்கால பாருங்க, அந்த இருக்குது பாருங்க, ஆமை போயின்னு இருக்குது. அங்கே பாருங்க, அங்கே நினைவேந்தல் பகுதி எல்லாருக்குமே தெரியும். கோப்பாய் நினைவேந்தல் பகுதி எல்லாருக்குமே தெரியும். அந்த நினைவேந்தல் பகுதி கூட இங்கால இருக்குது. இங்கால பாருங்க, இங்காலையும் ஒரு தென்னை ஒன்று இருக்குது. ரெண்டு காணிக்கும் வந்து ஒரு ஒரு தென்னை இருக்குது. இதுக்கு வந்து இதுக்குள்ள பாதை இருக்குது. நீட்டுக்கு வந்து அங்கேருந்து அப்படியே வந்து இதால் வந்து இங்கால வந்து அப்படியே நீட்டுக்கு வந்து பாதையெல்லாம் இருக்குன்னு சொல்லி சொல்லி இருக்காங்க. இங்கால பாருங்க, இங்கால எல்லாம் வந்து இப்போ தோட்டங்கள் வந்து செஞ்சு கொண்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, ஓகே, பாருங்கள் காணி எப்படி ஒரு நல்ல ஒரு அமைப்பான ஒரு காணி. இந்த நேருக்கு தான் அப்படியே போலீஸ் நிலையம் வந்து வரப்போகுது. அதுக்குள்ள நீங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அங்கெல்லாம் வந்து போலீஸ் நிலையம் வந்து வரப்போகுது. இப்போ அந்த கட்டுமான வேலைப்பாடுகள் வந்து எல்லாமே வந்து நடந்து கொண்டிருக்குது. இந்த காணி தான். அங்காலயம் ஒரு பாதை இருக்குது, அதில் பாருங்கள். அந்த பரப்புலேயும் அந்த ஆமி பாயிண்ட்டுக்கு பக்கத்துலேயும் வந்து ஒரு ஒரு பாதை இருக்குது. அங்காலயம் வந்து ஒரு பாதை இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேட்கலாம், மது என்ன மாதிரி காணி, ஓகே காணியுடைய விலை என்னன்னு சொல்லி எல்லாரும் வந்து கேட்கலாம். காணி ஒரு பரப்பு காணியுடைய விலை அவங்க சொல்கிறாங்க ஐம்பத்தஞ்சு லட்சம் வந்து இப்போ வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் இது முக்கியமான நிறைய போலீஸ் ஸ்டேஷன் வரப்போது. இங்கால வந்து நல்ல பாதுகாப்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆமி போயின்னு இருக்குது. நல்ல நல்ல ஒரு சதுர காணி, நல்ல மண் வளம் கொண்ட நல்ல ஒரு சதுரப்பரப்பு காணி. நீங்கள் வந்து ரெண்டு மூணு பேர் சேர்த்தும் வந்து பிரிச்சும் வந்து வாங்கி கொள்ளலாம். ஒன்றாம் வந்து இருபத்தஞ்சி பரப்பாக நீங்கள் வாங்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னாலும் நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம். இங்கால வந்து பதிமூன்று பரப்பு இந்த உழுதுக்கு தானே. இந்த உழுத பரப்பு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்று பரப்பு. அங்கால பின்னுக்கு இந்த மரவள்ளி இருக்கிற பரப்பு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பன்னெண்டு பரப்பு காணி. மொத்தமாகவும் வாங்கலாம். நீங்கள் இல்லை நாங்கள் இங்கால வந்து பதிமூன்று பரப்பு வாங்க போகிறோம், இங்கால பன்னெண்டு பரப்பு வாங்க போகிறோம்னு சொல்லி சொன்னாலும் நீங்கள் யாராவது பிரித்து பிரிச்சும் வாங்கி கொள்ளலாம் என்றதை வந்து சொல்லிக்கொண்டு ஒரு பரப்பு காணியுடைய விலை ஐம்பத்தஞ்சு லட்சம் மட்டும்தான். கீழே ஒரு நம்பர் நான் வந்து போகிறேன். அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் அடித்து கதைச்சிட்டு நீங்கள் அவங்ககிட்ட வந்து கதைச்சி நீங்கள் வாங்க போகிறீங்களா இருந்தால் அவங்கள வந்து உங்களுக்கு வந்து விலைக்குறைவுகள், அதாவது விலைக்கழிவுகள் வந்து போட்டு உங்களுக்கு காணியை வந்து ஒரு விலைக்கழிவில் காணியை நீங்கள் வந்து வாங்கி கொள்ளலாம் என்றதை வந்து சொல்லிக்கொள்கிறேன். இப்படி வந்து நிறைய, அதாவது இப்போ இங்கேருந்து முந்தி வந்து எல்லாருமே வந்து காணியெல்லாம் வந்து வாங்கி விட்டுருப்பாங்க. எல்லாருமே வந்து அவங்களுடைய பிள்ளைகள் பேர பிள்ளை எல்லாமே வந்து வெளிநாடுகள் இருக்கைக்குள்ள இந்த காணிகளை வந்து பராமரிக்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே ஒரு கஷ்டமாக இருக்கும். அதனால் இப்போ வந்து நிறைய பேர் வந்து காணிகளை வந்து விற்கிறாங்க. ஏன்னு சொல்லி சொன்னால் அவங்க பேர பிள்ளைகள் பிள்ளைகள்லாம் இங்கே வரப்போகிறது இல்லை. அதனால் அவங்க கஷ்டம். ஏன்னா அவங்கள அங்கேயே வந்து படித்து அங்கேயே வந்து வளர்ந்து அங்கேயே வந்து தொழில் வந்து செய்கிறதால அவங்க வந்து இப்போ வந்து இந்த காணிகளை வந்து எல்லாருமே வந்து ஒவ்வொருத்தராக விற்கிறாங்க. அதில் பாருங்கள், பெரிய ஒரு கிணறு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து காணியை பெற்றுக்கொள்ளணுமா இருந்தால் வேலைக்கு வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஒரு அருமையான ஒரு இடம். இந்த இடங்கள், அதாவது அந்த கோப்பாய் பகுதியில் வந்து நிறைய காணிகள் வந்து இப்போ விற்று கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா விற்பனைக்கு வந்து வராங்க. அதை விட வா விற்பனைக்கு வாரதை விட அதிகமான பேர் வந்து காணிகள் வந்து வாங்கி கொண்டிருக்காங்க. உண்மையிலேயே வந்து நீ காணிகள் வந்து எனக்கு தெரிஞ்சு எல்லாமே வந்து அதிகமான பேர் காணிகள்லாம் வாங்கிட்டாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த இடங்களில் இந்த கிராமங்கள் வந்து அபிவிருத்தி ஆகிறதால நீங்கள் வந்து காணிகளை வாங்கலாம். காணி இல்லாதாக்கள் சேர்ந்து நீங்கள் சேர்ந்து காணிகளை வாங்கி பிரித்து எடுக்கலாம். இல்லாட்டி உண்டா எடுத்து நீங்கள் அதில் கட்டடங்கள் கட்டலாம். இல்லை ஒரு உங்களுக்கான ஒரு வீட்டை கட்டலாம். எல்லாருக்குமே தெரியும். மறுபடியும் சொல்கிறேன், பிரதான வீதியிலேருந்து ஒரு நானூறு மீட்டர் தொலைவில் பாருங்க காப்பட் வீதி. இப்படியே போனால் அந்த இடத்துல போலீஸ் நிலையம் வரப்போகுது. பக்கத்துலேயே வந்து கோப்பாய் நினைவேந்தல் பகுதி இருக்குது. பாருங்கள் எப்படி இருக்குன்ற காணியை பாருங்கள், எப்படி ஒரு காணி என்று பாருங்கள். நல்ல ஒரு சோள மயத்தான் இருக்குது இங்கால எல்லாம்.
ஓகே, தோட்டமும் செய்யலாம். அங்கால எல்லாம் வீடு இருக்குது. அங்கே பாருங்க, அங்கால பக்கங்கள் எல்லாம் வீடு இருக்குது. அந்த வீடு இருக்குது அங்கே பாருங்க. இதுக்குள்ள எல்லாம் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வீடு இருக்குது பாருங்க. அதனால் நீங்கள் காணியை வாங்கணும்னு சொல்லி சொன்னால் வேலைக்கு முன் முந்துங்கள் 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 என்று சொல்லணும். இந்த காணியெல்லாம் வந்து பார்த்துருப்பீங்க. மொத்தமாக வந்து இருபத்தஞ்சி பரப்பு, நீங்கள் இங்கே பதிமூன்று பரப்பு வாங்கிக் கொள்ளலாம். அங்கால பன்னெண்டு பரப்பையும் வந்து வாங்கி கொள்ளலாம். வேலைக்கு நீங்கள் வந்து இந்த நம்பருக்கு வந்து தொடர்புகளை வந்து ஏற்படுத்தி நீங்கள் இந்த காணிகளை பெற்றுக்கொள்ளலாம். மற்றது இன்னொரு விஷயம், உறுதியெல்லாம் வந்து எந்த வித பிரச்சனையுமே இல்லை. உறுதியெல்லாம் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை. உங்களுக்கு வந்து நம்பகமாக இருக்கும். காணியில் எந்த பிரச்சனையுமே இல்லை, உறுதி இருக்குது. உடனடியாக நீங்கள் அவங்களுக்கு தொடர்புகளை ஏற்படுத்தி நீங்கள் அந்த காணிகளை கூடியவர்களை பெற்றுக்கொள்ளலாம் என்றதை வந்து சொல்லிக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் யாராவது இது சம்பந்தமாக காணி விற்பனை சம்பந்தமாக வீடு விற்பனை சம்பந்தமாக நீங்கள் வந்து ஏதாவது காணி வீடு விற்கணுமா இருந்தால் எங்களை வந்து தொடர்பு கொள்ளலாம். என்னோட நம்பர் வந்து யூடியூப்பில் இருக்குது, சைபர் எழுபத்தேழு அறுபத்தி மூன்று எண்பத்தொன்று தொள்ளாயிரத்து எழுபத்தொன்று. இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் அழைப்புகளை ஏற்படுத்தி கொள்ளலாம். அழைப்புகளை ஏற்படுத்தி நீங்கள் உங்களுடைய காணிகள் வீடுகளை வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நீங்கள் ஃபோனில் காய்ச்சிங்கன்னு சொன்னால் இனிய விவரங்களை வந்து நான் வந்து சொல்லுவேன். காணிகளை வந்து வீடுகளை வந்து விற்றுக்கொள்ளலாம் என்றதை வந்து சொல்லிக்கொண்டு இந்த வீடியோ வந்து இதோட வந்து முடிக்கிறேன். இன்னொரு அழகான ஒரு காணொலி வாயிலாக சந்திப்பேன். ஓகே, பாய்.